ஓம் சாந்தி. இருபத்தி ரெண்டு ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் முக்கிய சாரம். ரிவைஸ் பதினெட்டு ஒன்று ரெண்டாயிரத்தி ரெண்டு. அவ்யக்த BAPDADA வகுப்பெடுக்கின்றார். தலைப்பு: சிநேகத்தின் சக்தி மூலமாக சமர்த்தாகுங்கள். எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியின் அஞ்சலி வழங்குங்கள். இந்த தலைப்பில் இன்று BAPDADA அருமையான பாடம் எடுக்கின்றார். என்னவென்று பார்ப்போம். இன்று சக்திசாலியாக இருக்கின்ற தந்தை தன்னுடைய ஸ்மிருதி நினைவு சொரூபமாகவும் சக்தி சொரூபமாகவும் இருக்கின்ற குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்துள்ளார். இன்று விசேஷமாக நாலா பக்கங்களிலும் உள்ள குழந்தைகளின் சிநேகத்தின் உற்சாகம் அலையலையாக வந்து கொண்டே இருக்கின்றது. விசேஷமாக பிரம்மா பாபாவின் சிநேகம் நிறைந்த நினைவுகளில் குழந்தைகள் மூழ்கியிருந்தனர். இந்த சிநேகம் ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு வரதானமாகும். பரமாத்மா சிநேகம் உங்கள் எல்லோருக்கும் புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையிடமும் உள்ள சிநேக சக்தி தான் பாபாவுடையவராக ஆக்கியிருக்கின்றது. இந்த சிநேக சக்தி, அதாவது அன்பின் சக்தி, எல்லாவற்றையும் சுலபமாக்கி விடுகிறது. எப்போது சிநேகத்தில் மூழ்கி இருக்கின்றீர்களோ அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமாக தெரியாமல் சுலபமானதாக அனுபவம் செய்கிறீர்கள். BAPDADA வும் சதா சிநேகத்தில் மூழ்கியிருங்கள் என்றுதான் கூறுகின்றார். சிநேகம் பாதுகாப்பு குடை நிழலில் இருப்பது போன்றதாகும். இந்த பாதுகாப்பில் மாயாவினுடைய எத்தகைய நிழலும் படம் முடியாது. சுலபமாக மாயாஜீத்தாகி விடுவீர்கள். ஆகவே இன்றும் அமிர்த வேளை முதல் ஒவ்வொரு குழந்தையும் சிநேகம் என்ற மாலையை பாபாவுக்கு அணிவித்தனர் அணிவித்தனர். ஒன்று சிநேக சாகரத்தில் மூழ்கி இருப்பது, இன்னொன்று சிநேக சாகரத்தில் கொஞ்ச நேரம் ஒரு முழுக்கு போட்டுவிட்டு வெளியே வந்து விடுவது. அநேக குழந்தைகள் மூழ்கி இருப்பதில்லை, சீக்கிரமாகவே வெளியில் வந்து விடுகிறார்கள். ஆகையால் சுலபமானது கூட கஷ்டமாக தெரிகிறது. இப்போது BAPDADA குழந்தைகளிடமிருந்து என்ன எதிர்பார்க்கின்றார் என்றால், பாபாவிடம் உண்மையாகவே அன்பு இருக்குமானால் அவருக்கு சமானமாக ஆக்கி காட்டுங்கள் என்கிறார். சதா சங்கல்பத்தில் சக்திசாலியாக இருங்கள். இப்பொழுது வீணானவற்றிற்கு நிறைய நிறைவு விழா கொண்டாடுங்கள் என்று தந்தை கூறுகின்றார்.
மேலும் சில குழந்தைகள் இனிமையான புகார் கூட கூறுகிறார்கள். பிரம்ம பாபாவிடம் கேட்கிறார்கள், நீங்கள் ஏன் இவ்வளவு சீக்கிரம் சென்று விட்டீர்கள்? அடுத்த புகார், நீங்கள் ஏன் குழந்தைகளிடம் விடை பெற்று கொண்டு செல்லவில்லை? இதற்கு பிரம்ம பாபா பதில் கூறினார், நானும் கூட சிவபாபாவிடம் என்னை ஏன் திடீரென்று அழைத்து கொண்டீர்கள் என்று கேட்டேன். இதற்கு சிவபாபா கூறினார், ஒருவேளை நான் உங்களிடம் குழந்தைகளிடம் இருந்து விடை பெற்று கொண்டு வாருங்கள் என்று கூறியிருந்தால் நீங்கள் குழந்தைகளை விட்டு வந்திருப்பீர்களா? அல்லது குழந்தைகள் உங்களுக்கு விடை கொடுத்திருப்பார்களா? நீங்கள் கடைசியில் நஷ்டமோகா ஸ்மிருதி லப்தா சொரூபத்தில் இருந்தீர்கள் என்பதற்காக ஞாபகார்த்தம்தான் அர்ஜுனன். பிறகு பிரம்மபாபா புன்முறுவல் செய்தவாறே கூறினார், என்னவென்று, இது ஒரு விந்தையாகவே இருக்கிறது. குழந்தைகளுக்கு நான் சென்று விடுவேன் என்று தெரியவில்லை. நான் சென்று விடுவேன் என்பது எனக்கே கூட தெரியவில்லை. எதிரெதிரே இருந்த போதும் இரு சாரருமே மௌனமாக இருந்தார்கள். ஆகவே இன்று விசேஷமாக அலங்காரம் செய்து கொண்டு வந்திருக்கிறார்கள். இந்தூர் ஜோன் சேவாதாரிகள் வந்திருந்தார்கள். தாதிஜியுடன் முக்கிய சகோதரர்களுடன் தந்தை உரையாடுகின்றார். வரதானம், திடத்தன்மை என்ற சக்தியின் மூலம் வெற்றியை பிராப்தியாக அடையக்கூடிய திரிகாலதரிசி மற்றும் ஆசனதாரியாக ஆகுக. ஸ்லோகன், எப்போதும் திருப்தியாக இருந்து அனைவரையும் திருப்திப்படுத்துபவர்கள்தான் திருப்தி மணி ஆவார்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் பாபா பிரம்ம பாபாவுடைய நினைவு தினம். ஆகவே அன்பின் சக்தியை குழந்தைகளிடம் எவ்வளவு தெளிவாக பார்க்கின்றார் என்று அவரை கூறுகின்றார். பார்ப்போம். இன்று சிநேகத்தின் சக்தி மூலமாக சமர்த்தாகுங்கள், சக்திசாலி ஆகுங்கள். எல்லா ஆத்மாக்களுக்கும் சுகம் சாந்தியின் அஞ்சலி வழங்குங்கள். பக்தர்கள் கூட உங்களிடம் அதைத்தான் எதிர்பார்க்கிறார்கள். கொஞ்சம் தாயே சாந்தி கொடுங்கள், சக்தி கொடுங்கள் என்று கேட்கிறார்கள். அப்பொழுது நீங்கள் நிறைய சேமிப்பில் இருந்தால்தானே என்று எடுக்கின்றார். பாருங்கள், இன்று சக்திசாலியாக இருக்கின்ற தந்தை தன்னுடைய ஸ்மிருதி சொரூபமாகவும் சக்தி சொரூபமாகவும் இருக்கின்ற குழந்தைகளை சந்திப்பதற்காக வந்துள்ளார் மதுபனில்.
விசேஷமாக பிரம்மா பாபாவின் சிநேகம் நிறைந்த நினைவுகளில் குழந்தைகள் இருந்தார்கள். இந்த சிநேகம், அதாவது அன்பு, ஒவ்வொரு குழந்தைக்கும் இந்த வாழ்க்கையில் ஒரு வரதானமாகும். பரமாத்மா சிநேகம் உங்கள் எல்லோருக்கும் புதிய வாழ்க்கையை கொடுத்திருக்கிறது. ஒவ்வொரு குழந்தையிடம் உள்ள சிநேக சக்தி தான் பாபாவுடையோராக ஆக்கியிருக்கின்றது. இந்த அன்பின் சக்தி எல்லாவற்றையும் சுலபமாக்கி விடுகிறது. எப்போது சிநேகத்தில் மூழ்கி இருக்கின்றீர்களோ அப்போது எந்த ஒரு பிரச்சனையும் கஷ்டமாக தெரியாமல் சுலபமானதாக அனுபவம் செய்கிறீர்கள். BAPDADA வும் சதா சிநேகத்தில் மூழ்கியிருங்கள் என்றுதான் கூறுகிறார்கள். அந்த அன்பு பாதுகாப்பு குடை நிழலில் இருப்பது போன்றதாகும். இந்த பாதுகாப்பில் மாயாவினுடைய எத்தகைய நிழலும் வராது. சுலபமாக நீங்கள் மாயாஜீத் ஆகிவிடலாம். யார் ஒருவர் நிரந்தரமாக சிநேகத்துடன் இருக்கிறார்களோ அவர்கள் எந்த ஒரு விஷயத்திலும் கஷ்டப்பட வேண்டியிருக்காது. சிநேகம் சகஜமாக பாபா சமானமாக ஆக்கிவிடுகிறது. சிநேகம் இருக்கும்போது எதையும் அர்ப்பணம் செய்வது எளிதாகிவிடுகிறது. அன்பிற்கு எவ்வளவு சக்தி இருக்கிறது என்று பாருங்கள். அதுவும் பாபா வந்து நம்மளைப் போல மனித உடல் எடுத்து அனுபவித்து இந்த அனுபவங்களை கூறுவதில்லை. இதுதான் அவரிடம் அவரிடம் உள்ள விசேஷத்தன்மை. ஞானக்கடல் என்று சொல்கிறோம். ஒன்று சிநேக சாகரத்தில் மூழ்கியே இருப்பது, இன்னொன்று சிநேக சாகரத்தில் கொஞ்ச நேரம் ஒரு முழுக்கு போட்டுவிட்டு வெளியே வந்து விடுவது. அநேக குழந்தைகள் மூழ்கி இருப்பதில்லை, சீக்கிரமாகவே வெளியில் வந்து விடுகிறார்கள். ஆகையால் தான் சுலபமானது கூட கஷ்டமாக தெரிகிறது. அப்படியானால் மூழ்கி இருக்க தெரியுமா? தெரியுமா எப்படி மூழ்கி இருப்பதென்று? மூழ்கி இருப்பதிலே தான் ஆனந்தம் இருக்கிறது. பிரம்ம பாபா சிவபாபாவின் மீது மீதுள்ள சிநேகத்தை உள்ளத்தில் அடக்கி வைத்திருந்தார். இதன் ஞாபகார்த்தம்தான் கல்கத்தாவில் காண்பிக்கப்படுகிறது. பிரம்மபுத்திரா நதி முகத்துவாரத்தில் கடலுடன் நிரந்தரமாக சங்கமித்திருக்கிறது. ஆகவே இப்போது BAPDADA குழந்தைகளிடமிருந்து என்ன எதிர்பார்க்கிறார் என்றால், பாபாவிடம் உண்மையான அன்பு இருக்குமானால் அவருக்கு சமானமாக ஆகி காட்டுங்கள் என்கிறார். சதா சங்கல்பத்தில் சக்திசாலியாக இருங்கள். இப்போது வீணான விஷயங்களுக்கு நிறைவு விழா கொண்டாடுங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பாபா இன்றைய முரளியில் நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி. நிர் என்றால் அற்ற, நிராகாரி என்றால் முதலில் புரிந்து கொள்ள வேண்டும், தேகமற்ற ஆத்ம உணர்வில் இருப்பது. நிர்விகாரி என்றால் விகார குணங்கள் அற்ற நிலை. நிர் அகங்காரி அகங்காரமே அற்ற நிலை. இந்த மூன்று விஷயம் பிரம்ம பாபாவிடம் சம்பூர்ண நிலையில் இருந்தது. பிரம்ம பாபா கடைசி நேரத்தில் கூட அவர் வாயில் உச்சரித்தது மூன்று வார்த்தைகள் தான்: நிராகாரி, நிர்விகாரி, நிரகங்காரி. ஒரு வினாடியில் சாகார சுரூபத்தில் வாருங்கள், ஒரு வினாடியில் நிராகாரி சுரூபத்தில் நிலைத்து விடுங்கள். இந்த அப்பியாசம் முழு நாளும் அடிக்கடி உள்ளுக்குள் செய்து கொண்டே இருங்கள். யோகம் செய்வதற்கு அமரும் போதும் மட்டும் நிராகாரி ஸ்திதியில் நிலைத்திருக்க வேண்டும் என்பது அல்ல. இடையிடையே ஒரு ஒரு நிமிடம் எடுத்து குப்தமான ரீதியில் உடல் உணர்விலிருந்து விலகி ஆத்ம உணர்வில் நிலைத்திருந்து சுயம் உள்ளுக்குள்ளேயே அனுபவம் செய்து பார்க்க வேண்டும். இந்த தேக உணர்விலிருந்து விலகி நிராகாரி ஆத்மஸ்வரூபத்தில் நிலைத்திருப்பதற்கான அபியாசம் செய்ய வேண்டும். எந்த காரியமும் செய்யுங்கள், ஆனால் காரியம் செய்து கொண்டிருந்தாலும் இவ்வாறு அபியாசம் செய்யுங்கள். நான் நிராகார ஆத்மா, இந்த சாக்கார கர்மேந்திரியங்கள் மூலமாக கர்மம் செய்வித்து கொண்டிருக்கிறேன். நிராகார் ஸ்திதி, கராவன்ஹார் ஸ்திதி, அதாவது செய்விக்கும் ஸ்திதி. இந்த கர்மேந்திரியங்கள் மூலமாக காரியத்தை ஆத்மா செய்கின்றது. செய்ய வைக்கின்றவர் தந்தை. இந்த சரீரத்தில் ஆத்மா செய்ய வைக்கிறது, கர்மேந்திரியங்கள் செய்கின்றன. எப்படி நான் செய்வ ஆத்மாவாகிய நான் செய்விப்பவன், ஆதலால் கர்மத்தின் பந்தனத்தில் சிக்கிக்கொள்வதில்லை, விலகியிருப்பீர்கள். ஏனென்றால் கர்மத்தின் பந்தனத்தில் சிக்கிக்கொள்வதாலேயே பிரச்சனைகள் வருகின்றன. அதனால் முழு நாளும் சோதனை செய்யுங்கள். கராவன்ஹார் ஆத்மாவாகி கர்மம் செய்து கொண்டிருக்கிறேனா? நன்றி. இப்போது முக்தி கொடுப்பதற்கான மிஷினரியை துரிதப்படுத்துங்கள். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. அவ்யக்த சமிக்சை செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. தலைப்பு: ஆசையை அறியாத நிலை என்ற ஸ்திதியை அனுபவம் செய்யுங்கள், மேலும் செய்வியுங்கள்.
என்ற தலைப்பின் கீழ் ஒரு அருமையான கருத்தை கூறுகின்றார். அதனை பார்ப்போம். துளியளவு ரசனை எதிலாவது தெரிகிறது என்றால் சாரமற்ற உலகமாக அனுபவம் இன்னும் ஆகவில்லை. எதுவரை புத்தியில் இவர்கள் அனைவரும் இறந்து விட்டார்கள் என்ற எண்ணம் வரவில்லை, அதுவரை அதில் ஏதாவது பிராப்தி ஆக வேண்டும் என்ற ஆசை இருக்கும். ஆனால் ஒரு ரசனை சதா இருக்கக்கூடியவர்கள் ஒரு ரசனையின் ஸ்திதியில் இருப்பவர்கள் ஆகிவிடுவார்கள். அவர்கள் இறந்தவர்களிடம் எதையும் பிராப்தி அடைய வேண்டும் என்ற ஆசை வைக்க முடியாது. எந்த ஒரு வினாஷி சாரமும் கவர்ந்து ஈர்க்க முடியாது. ஓம் சாந்தி.
தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். சிவசக்திகளாய் அவர் சேவை செய்வோம், பாங்காகவே வாழ்ந்திடுவோம். சிவசக்திகளாய் அவர் சேவை செய்வோம், பாங்காகவே வாழ்ந்திடுவோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம், பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். அஷ்டசக்திகளை வளர்த்துக் கொண்டு பேரானந்தமாக வாழ்ந்திடுவோம். அஷ்டசக்திகளை வளர்த்துக் கொண்டு பேரானந்தமாக வாழ்ந்திடுவோம்.
நஷ்டமோகா நிலையிலிருந்து நாளும் கடமைகள் செய்திடுவோம். நஷ்டமோகா நிலையிலிருந்து நாளும் கடமைகள் செய்திடுவோம். நாளும் கடமைகள் செய்திடுவோம். வேதங்கள் சாஸ்திர சாரத்தினை வேண்டிய நேரத்தில் அளித்து விட்டார். வேதங்கள் சாஸ்திர சாரத்தினை வேண்டிய நேரத்தில் அளித்து விட்டார். பேதங்கள் இன்றி ஆத்மா என்று அனைவரும் உணர்ந்து நினைவு செய்வோம். பேதங்கள் இன்றி ஆத்மா என்று அனைவரும் உணர்ந்து நினைவு செய்வோம். அனைவரும் உணர்ந்து நினைவு செய்வோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம். பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். பாண்டவ கௌரவ போரினிலே பாண்டவ நாமே வெல்கின்றோம். பாண்டவ கௌரவ போரினிலே பாண்டவ நாமே வெல்கின்றோம். மாண்டவர் கௌரவர் மாயையும் தொலைந்தது தீய குணங்களில் வீழ்ந்தனரே. மாண்டவர் கௌரவர் மாயையும் தொலைந்தது தீய குணங்களில் வீழ்ந்தனரே. தீய குணங்களில் வீழ்ந்தனரே. சிந்தனை சக்தி தெளிவு பெற சீரிய நெறியில் வாழ்ந்திடுவோம். சிந்தனை சக்தி தெளிவு பெற சீரிய நெறியில் வாழ்ந்திடுவோம். பந்தங்கள் நீக்கி பாவங்கள் அகல பரம்பொருள் சிவனை நினைப்போமே. பந்தங்கள் நீக்கி பாவங்கள் அகல பரம்பொருள் சிவனை நினைப்போமே. பரம்பொருள் சிவனை நினைப்போமே. தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம். பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம். சிவசக்திகளை அவர் சேவை செய்வோம்.
பாங்காகவே வாழ்ந்திடுவோம். தாமரை மலர் போல் வாழ்ந்திடுவோம். பாபாவின் ஒளியில் மூழ்கிடுவோம்.